ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பீலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு தலைப்பை, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு சிந்தனைகள்ல அநேகர் பேசுகிறதை பார்க்கும் பொழுது, ஆண்டவர் என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டார், எனக்கு யாரும் இல்லை, என்னுடைய சொந்த பந்தங்கள் என்னை கைவிட்டது, என்னுடைய அண்ணன் தம்பி என்னை கைவிட்டுட்டாங்க, என்னுடைய புருஷனார் என்னை கைவிட்டுட்டாங்க என்று சொல்லி அநேகருடைய இருதயத்திலே ஒரு குமுறல், ஒரு வேதனை காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த உலகத்துல மனிதர்கள் கைவிடுவாங்க. நான் ஒரு மனிதர்கள் மேல நம்ம நம்பி இருந்த அவர்களும் கைவிடுவாங்க. ஆனால் உங்களை உருவாக்கினவர், உங்களை சிருஷ்டித்தவர், தாயின் கருவின் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார் என்று சொன்னார். உங்களை உருவாக்கினவர் கர்த்தர். அவர் உங்களை நேசிக்கிறார், உங்க மேல பிரியமாக இருக்கிறார், உங்க மேல ஒரு அன்புள்ள ஒரு தேவன் என்று சொன்னால் இயேசு ஒருவர். அதனால இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் இருக்கிற சில சிந்தனைகள்ல, ஐயோ நான் கைவிடப்பட்டவளாக இருக்கிறேனே என்று சொல்லி புலம்ப வேண்டாம், என்னை கைவிட விட்டுட்டாங்களேன்னு சொல்லி புலம்ப வேண்டாம். ஆண்டவர் கடைசி வரையும் உங்களை நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, உன்னை முதிர் வயதில் உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி, கடைசி மூச்சு இருக்கிறது வர இந்த உலகத்துல நம்மளை ஏந்துகிறவர் இயேசு ஒருவர். நம்மளை கைவிடவே ஆதபடிக்கு அவருடைய உள்ளங்கையில நம்மளை வைத்து அப்படியே அழகு பார்த்து கொண்டே இருக்கும். எந்த தீங்குக்கும் உங்களை விடமாட்டார் என்று சொன்னார். உங்களை நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அதனால இன்றைக்கு உங்களுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், என் தேவைகளை அவர் சந்திப்பார்.
என் காரியத்துக்காக அவர் இறங்கி வந்து எனக்கு உதவி செய்வார். அந்த முழு நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில இருந்து விட்டாலே போதும், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். அதனால இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளாகி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். இயேசு என்னோடு இருக்கிறார், என் தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார், எனக்காக உதவி செய்வார் என்று சொல்லி அந்த முழு நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில இருந்தால் நிச்சயம் இந்த வார்த்தையின் மூலம் இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம்தான், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதியை ஆண்டவர் தந்து கொண்டிருப்பார். நம்பர் ஒன் படிக்கும் பொழுது இரண்டாம் வசனம், ஜாதிகள் உன் நீதியும் சகல ராஜாக்கள் உன் மகிமையும் காண்பார்கள், கர்த்தருடைய வாய் இதை சொல்லும், புது நாமத்தினால் நீ அழைக்கப்படும். பாருங்க, சகல ராஜாக்கள் உன் மகிமையை காண்பார்கள். இங்கே பார்க்கும் பொழுது இன்றைக்கு சில வேளையில ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். சில வேளையில சில பாடுகளுக்குள்ள ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் எதற்காக கொண்டு வந்திருக்கிறான்னு சொன்னால் உங்களை உன்னதமான இடத்துல வைக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை சொல், சகல ராஜாக்களும் உன் மகிமையை காண்பார். ஆண்டவர் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கும் பொழுது, ஒரு உன்னதமான இடத்துல உங்களை வைக்கும் பொழுது தேசத்தில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க, உயர்ந்த மனிதர்கள் பார்ப்பாங்க, அதிகாரிகள் உங்களை பார்ப்பாங்க. ஒரு நாட்களில உங்களை ஏளனமாக நினைத்தவர்கள், உங்களை கை உங்களை கைவிட உங்களை கைவிட்டவர்கள், உங்களை அற்பமாக நினைச்சவங்க நிச்சயம் ஒரு நாள் பார்ப்பாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது? ஆண்டவர் உங்கள் மேலே மகிமையாக வெளிப்பட்டிருக்கிறது, உங்களை ஆசீர்வதித்திருக்கிறது. உலக மனிதர்கள் பார்க்கும் பொழுது ஆச்சரியப்படுவாங்க. அவங்க தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார், நிச்சயம் மகிமைப்படுத்துவார். அதனாலே தான் ஆண்டவர் சில பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது அதை ஸ்தோத்திரத்தோடு நீங்க என்ன செய்யணும், வைக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை இம்மட்டும் இந்த பகுதியிலெல்லாம் என்னை கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கைவிடாதபடிக்கு என் தேவைகளை எல்லாம் தந்ததற்காக நன்றி என்று சொல்லி எல்லா காரியத்துக்கு நன்றி சொல்லும் பொழுது முறுமுறுக்காதபடிக்கு நிச்சயம் அந்த பகுதியில ஆண்டவர் உயர்த்தி உங்களை மகிமைப்படுத்துவார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, சகல ராஜாக்கள் மத்தியில தேவன் உங்களை மகிமையாக உன்னதமான இடத்திலே வைத்திருப்பார். இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு கேள்விகள் வரலாம், இதெல்லாம் எப்படி நடக்கும்?
இது எப்படி ஆண்டவர் செய்வார் என்று சொல்லி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை எதற்காக அழி அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், உங்களை மகிமைப்படுத்துகிறதற்காக, ராஜாக்கள் மத்தியில உங்களை மகிமைப்படுத்துகிறதற்காக, உலக மனிதர்கள் மத்தியில உங்களை மகிமைப்படுத்துகிறதற்காக. அதனால ஒன்றே நினைத்து கவலைப்படக்கூடாது. இயேசு ஒரு நாள் என்னை உயர்த்த போகிறார், இயேசு என்னை மகிமைப்படுத்த போகிறார், அவர் என்னை கைவிடவில்லை என்கிற ஒரு பூரணமான ஒரு நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயம் அது தேவ நாம மகிமைப்படுகிறதற்காக காணப்படும். ஆண்டவருடைய அன்பு என்று சொல்லும் பொழுது, அவர் ஒரு மனுஷனை உயர்த்தும் பொழுது எப்படி இருக்கும் என்று சொன்னால், எல்லாரும் பார்க்கத்தக்கனதான் ஆண்டவர் உயர்த்துவார். அது ஆச்சரியமாக இருக்கும். அநேகருடைய இருதயத்திலே ஒரு எரிச்சல் வரும், ஐயோன்னு சொல்லி புலம்புவாங்க, ஆச்சரியப்படுவாங்க. அதுதான் ஆண்டவருடைய உயர்வு. உங்களை குறித்து ஆண்டவர் இந்த திட்டத்தை வச்சிருக்கிறார். பாருங்க, தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்த மனுஷன் தன்னுடைய சகோதரர்கள் மத்தியில அவர்கள் எல்லாரும் யுத்தத்துக்காக அனுப்பப்பட்டாங்க வீரர்களாக. ஆனா தாவீது மாத்திரம் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மனுஷன். ஆனால் கர்த்தர் பார்த்தார், தன்னுடைய தாய் தகப்பன் மூலம் சகோதரன் மூலம் ஒதுக்கப்பட்டு அப்படியே வனாந்திரத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி தான் முதல் பெயர் முதல் ராஜாவாக உன்னதமான இடத்திலே ஆண்டவர் கொண்டு வைத்தார். இதுதான் ஆண்டவர் ஒரு மனுஷனை உயர்த்துகிறதாக காணப்படுகிறது. ஆண்டவருடைய மகிமை அவ்விடமாக தான் இருக்கும். ராஜாக்கள் மத்தியில உங்களுடைய மகிமை ஆண்டவர் உன்னதமான இடத்திலே கொண்டு வைக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களுடைய நாவல வரலாமா? ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, அவர் என்னை கைவிட்டுட்டாரு. ஆண்டவர் கைவிடவே மாட்டார். ராஜாக்கள் உன் மகிமையை காண்பார்கள். தேவன் தருகிற நன்மைகள், கர்த்தர் உங்களை உயர்த்துகிறது எல்லாவற்றையும் உலக மனிதர்கள் பார்ப்பாங்க, பார்க்கணும். என்னதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அதுதான் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். இன்றையிலிருந்து உங்களுடைய நாவிலிருந்து ஒரு பொழுது நம்ம சொல்லக்கூடாது, ஆண்டவர் என்னை கைவிட்டு, அவர் என்னை கைவிட்டுட்டாருன்னு சொல்லவே கூடாது. ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அவர் அன்புள்ள தேவன், நம்மளை நேசிக்கிறார். ஒரு நிமிடம் நீங்க புலம்பலாம், கொஞ்ச நேரம் அழலாம்.
ஆனால் அழுகைக்கும் வேதனைக்கும் கண்ணீருக்கும் மறு நிமிஷத்துல ஒரு ஆறுதலை தருகிற தேவன் என்று சொன்னால் இயேசு ஒருவரே. உன்னுடைய கண்ணீருக்கும் உன்னுடைய துக்கத்துக்கும் உன்னுடைய தரித்திரத்திற்கும் மறு நிமிடம் வந்து மகனேன்னு சொல்லி எங்க பக்கத்துல வந்து, மகளேன்னு சொல்லி உங்க அருகில வந்து உங்களுடைய காரியத்திற்காக, உங்களுடைய சகல காரியத்திற்காக நன்மை செய்கிற ஒருவர் என்று சொன்னால் இயேசு ஒருவரே. அதனால இன்றைக்கு உங்களை மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லிட்டேன். அழைத்தவர் கைவிட மாட்டார். அவர் மகிமைப்படு ராஜாக்கள் மத்தியில் உங்களை மகிமைப்படுத்துகிறவராக காணப்படும். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்க, ஆஹ் மூன்றாம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா. ஆண்டவர் உங்களை கைவிடவில்லை. ஆண்டவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறார் என்று சொன்னால், நீ கர்த்தருடைய கையில அலங்காரமான ஒரு கிரீடமாக ஆண்டவர். இதை எப்பொழுது நம்ம விசுவாசிக்கணும், அதை நம்பணும். ஆண்டவருடைய கரத்துல கிரீடமாக இருக்கும். கிரீடம் என்று சொன்னால் அழகாக, அழகான ஒரு கிரீடம். அந்த கிரீடம் ஒரு பொழுது என்ன செய்யாது, கீழே விழவே இராது. ஏதாவது ஒரு தலையின் மேலதான் இருக்கும். அப்ப அந்த கிரீடத்தை இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? நம்பிக்கையற்றவர்களாக அந்த கிரீடத்தை அசட்டை பண்ணுகிறோம். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னு சொன்னா, மகளே என்னை விசுவாசி, என்னை நம்பு, நான் உன்னை என்னுடைய கிரீடமாக வச்சிருக்கிறேன் என்று ஆண்டவர். அவருடைய கையில இருக்கிற கிரீடமாக, அவருடைய கரத்துல இருக்கிற ஒரு கிரீடமாக. இந்த கடைசி காலத்துல சத்துரு அநேகருடைய இருதயத்துல கொண்டு சந்தேகத்தை கொண்டு போடி, ஆண்டவர் கைவிட்டுட்டார்னு சொல்லி, என் வாழ்க்கை எல்லாம் போய்விட்டது, என் நிம்மதி போய்விட்டது, என் சந்தோஷம் போய்விட்டது என்று சொல்லி அநேகர் புலம்பிக் கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை என்னுடைய கையில வச்சிருக்க கிரீடமாக இருக்கிறேன். ஆண்டவருடைய கரத்துல இருக்க கிரீடமாக இருக்கிறேன். அவர் எப்பொழுதும் கரத்துல வச்சுட்டு இருப்பார். உங்களை அவ்வளமாக வச்சிருக்கிறார். தேசத்துல உன்னதமான இடத்துல தேவ பிள்ளைகளாக இருக்கிற இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சந்தேகப்பட்டு பின்மாற்றம் அடைகிறாங்க, இயேசுவை விட்டு தூர போயிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் உன்னை என்னுடைய கரத்துல இருக்க கிரீடமா வச்சிருக்கிறேன் உன்னை.
ஆனால் இதெல்லாம் ஏன் மறந்து இன்னைக்கு தூரம் போகிறோம்? ஏன் பின்மாற்றம் அடைந்து இருக்கிறோம்? அந்த நாளில ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். சர்ச்சைக்கு போன ஒரு தாய், ஒரு சிஸ்டர், ரெண்டு பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க எல்லாரும் ஆண்டவரை முழு இருதயத்தோடு நேசித்தவர்கள். ஆனால் காலங்கள் கடந்து போன, இயேசுவை விட்டு தூர போனாங்க, இயேசுனுடைய அன்பை விட்டு தூர போனாங்க, சபையை விட்டு தூர போனா, பின்மாற்றம் அடைந்தார். கடைசியில பார்க்கும் பொழுது விக்கிரகத்திலே போய் மண்டியிட்டுட்டாங்க. பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை எப்பணமா வச்சு கிரீடமாக வச்சிருக்கிறார், மகிமையாக வச்சிருக்கிறார். ஆனால் இதெல்லாம் நம்ம மறந்து என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இருளிலே போய் தஞ்சம் அடைகிறோம். இயேசு எங்களுக்கு வேண்டாம், பரபாசு எங்களுக்கு போதும் என்று சொல்லி இந்த நிலைமை இன்றைக்கு காணப்படுகிறது. அருமை தேவ ஜனம், தேவனுடைய பிள்ளைகள், இந்த கடைசி காலத்துல சத்துரு அநேகருடைய இருதயத்திலே கொண்டு விதைக்கிறது என்ன என்று சொன்னார், உன்னை ஆண்டவர் கைவிட்டுட்டாரு, உனக்கு இனி யாரும் இல்லை, உன்னை ஆண்டவர் நேசிக்கவில்லை, நீ அநாதை என்று சொல்லி இருதயத்திலே பலவிதமான வார்த்தைகளை கொண்டு விதைத்து விதைத்து அவருடைய இருதயங்கள் சோர்வாவி சபையின் ஐக்கியத்தை விட்டு சபையிலே போகாதபடிக்கு பின்மாற்றம் அடைந்து கடைசியில் ஆண்டவரை விட்டு தூர போகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ராஜாக்கள் மத்தியில உங்களை மகிமையா வச்சிருக்கிறாரா அல்லவா? அவருடைய கரத்துல இருக்கிற கிரீடமா இருக்கிறீங்க அல்லவா? மறக்கலாமா? ஆண்டவர் உங்களை மறக்கவில்லை, இயேசு உங்களை மறக்கவில்லை. இதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்க. எந்த சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் அவர் மறக்க மாட்டார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். கடைசி பரியந்தம் உங்களை நடத்துகிறவர். அதனால இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இயேசு என்னோடு இருக்கிறார், என் தகப்பன் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார் என்கிற அந்த பூரண நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில வந்து விட்டாங்க. ஒரு பொழுது பின்மாற்றம் அடைய மாட்டீங்க, ஆண்டவரை தூஷிக்க மாட்டீங்க, இருதயத்திலே சந்தேகம் வராது, ஒண்ணும் வராது. எப்பொழுதும் உங்களுக்குள்ளே ஒரு தைரியம் இருந்து கொண்டு. நம்பர் த்ரீ படிச்சு பாருங்க. ஆஹ் அஞ்சாம் வசனம், வாலிபன் கன்னியை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாக இருக்கு. ஆண்டவர் உங்களை கைவிடவில்லை, உங்க மேல மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்.
யோபுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவனை உயர்த்தி ஆசீர்வதித்து கிழக்கத்திய புத்திரர்கள் மத்தியில ஒரு சீமானாக ஆண்டவர் யோபுவை வைத்தார். ஆனால் அவனுடைய சந்தோஷமான அந்த வாழ்க்கை காலகட்டத்துல சாத்தான் எரிச்சலோட வந்து யோபுனுடைய ஆசீர்வாதம், அவனுடைய பிள்ளைகளை எல்லாம் அழித்தான். ஆனாலும் பாருங்க, யோபு அந்த சோதனையின் காலம் மத்தியில ஆண்டவர் மேல பூரண நம்பிக்கையோடு இருந்தான். பூரண நம்பிக்கையோடு. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். ஆனால் பாருங்க, ஆண்டவருக்கு யோபின் மேல ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி இருந்தது. என்னுடைய தாசன் என்னை மறுதலிக்க மாட்டான், என்னுடைய தாசன் என் மேல் நம்பிக்கையா இருப்பான் என்கிற ஒரு பூரண நம்பிக்கை அவனுக்கு காணப்படும். மனைவி சொல்லுகிற, தேவனை தூஷித்து தேவ ஜீவனை விடு என்று சொல் சொல்லுகிறான். பைத்தியக்கார மனைவி, தேவனிடத்திலே நன்மை பெற்று நாம் தீமையும் பெற வேண்டாமா? அப்போ ஆண்டவர் நம்ம மேல மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார், நம்ம மேல சந்தோஷமாக இருக்க விரும்புகிறார். அந்த தெய்வத்தை நம்ம எப்படி இன்றைக்கு மறுதலித்து தூஷித்து பின்மாற்றம் அடையலாம்? நினைத்து பாருங்க. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்க மேல ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார், உங்கள் மேல மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறார். என் மகனோடு இருக்க வேண்டும், என் மகளோடு இருக்க வேண்டும். பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் வந்தவுடன் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவரை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி பரிசுத்தாவியானுடைய ஐக்கியத்தை விட்டு தூர போகிற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு காணப்படுகிறது. நினைச்சு பாருங்க, நம்ம இயேசுவோடு எங்கே இருக்கிறோம்? இயேசுவோடு ஒரு ஐக்கியமாக இருக்கிறோமா? அவருடைய மகிழ்ச்சி நாம் பெற்றிருக்கிறோமா? ஆண்டவர் நம்ம மேல மகிழ்ச்சியாக இருக்கிறது காரணம் என்ன சொன்னார், நீங்கள் எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள், அவருடைய சந்ததிகளாக இருக்கிறீர்கள். அன்றைக்கு பகல் குளிர்ச்சியான வேளையில அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆதாமேன்னு சொல்லி கடந்து போனார், ஆதாமோடு பேசுகிறதற்காக. அதே போலதான் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் மத்தியில மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வருவார், மகனேன்னு சொல்லி. சில குடும்பத்துல பார்த்திருக்கிறேன், சில தகப்பன்மார்கள் வெளிநாடுகள்ல வேலை செய்துட்டு வீட்டுக்கு வரும் பொழுது அந்த தகப்பன் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வருவார். பிள்ளையை பார்க்கணும், என் மகளை பார்க்கணும், மகனை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சி பிள்ளைகளையும் ஆனந்தமாக மாற்றுகிறது. பாருங்க, இரண்டு பேரும் சந்திக்கும் பொழுது அப்படியே கெட்டி பிடித்து தழுவி மகனே மகளே என்று சொல்லுகிற ஒரு மகிழ்ச்சி அடைகிற ஒரு காரியம் காணப்படுகிறது.
அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியமாக காணப்படும். இதே போலதான் பரம தகப்பன் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறார். அந்த மகிழ்ச்சியை நம்ம விட்டு மாறவே கூடாது. எப்பொழுது அவருடைய சந்தோஷத்தினுடைய நிறைவில் இருக்க வேண்டும், அவருடைய ஆனந்தத்துல இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அவர் சில வேளையில வருவார், சில வேளையில அப்படியே வருவார், கடந்து வருவார், மகனேன்னு சொல்லி வருவார், மகளேன்னு சொல்லி வருவார். அந்த வேளையில நீங்கள் தூர போய் ஆண்டவரை விட்டு தூர போகும் பொழுது மறுதலித்து போகும், அவர் துக்கப்படுவார். அதனால்தான் வேதம் சொல்லும், இதோ வாசல் படி நின்று தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு வாசல் திறந்தால் நான் உள்ளே பிரவேசித்து அவரோடு கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லி. ஆண்டவர் எப்பொழுதும் தட்டி கொண்டே இருப்பார். என்று சொன்னா உங்களோடு மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறார். நான் கதவை அடைக்க கூடாது, பின்மாற்றம் அடையக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதுல என் நிறைத்திருக்க வேண்டும். என் இயேசு என்னோடு இருக்கிறார், என் தகப்பன் என்னோடு இருக்கிறார். இந்த கடைசி காலத்துல அநேக குடும்பங்களை நான் பார்க்கிறேன், அநேக மனிதர்களை பார்க்கிறேன். அநேக தூர போகிற ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. கைவிடப்பட்ட நிலைமையில, மறு மறுதளித்த ஒரு நிலைமையில தான் காணப்படுகிறது. ஆண்டவருடைய அன்பு, அந்த மகிழ்ச்சியை இழக்கப்பட்ட ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. அதனால ஆண்டவர் உங்க மேல மகிழ்ச்சியாக இருக்கு, இதை மறக்க கூடாது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் இருந்தாங்க, சிஸ்டர். அவர்கள் ஒரு நாள் வந்து என்னிடத்திலே சொன்னார்கள், அழுதுட்டு சொன்னாங்க, ஐயோ நைட் என்னால தூங்க முடியவில்லை, நிம்மதியோடு வாழ முடியவில்லை. ஏன்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஒன்னே ஒண்ணு, நான் இயேசுனுடைய அந்த மகிழ்ச்சியை இழந்து விட்டேன், பரிசுத்தாவியானுடைய ஐக்கியத்தை நான் இழந்து விட்டேன். இன்னைக்கு என்னிடத்துல ஒரு சந்தோஷத்தை என்னால அனுபவிக்க முடியவில்லை, எப்பொழுது என்னை அறியாதபடிக்கு ஒரு துக்கம் என்னை ஆளுகை செய்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாங்க. இதை கேட்கிற தேவனுடைய ஜனமே, தேவ பிள்ளை, ஒன்னே ஒண்ணு சொல்லி, ஆவியானவருடைய அந்த சந்தோஷத்தை, தெய்வத்தினுடைய சந்தோஷத்தை நம்ம மறந்து விட்டுட்டேன்னு சொன்னால், தூர போயிட்டேன்னு சொன்னால், நம்மளுடைய இறுதியும் பயங்கரமான ஒரு துக்கம் உண்டாகும், ரொம்ப வேதனை உண்டாகும். அந்த வேதனை தாங்கிக் கொள்ள முடியாது, தூக்கம் வராது, எப்பொழுதும் ஏதோ ஒன்று இழந்ததை போல இருக்கும் இந்த உலக வாழ்க்கையில. அதனால எதெல்லாம் நம்ம நீங்க இழந்திருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய மகிழ்ச்சி, அந்த அன்பை மாத்திரம் இழந்து போகவே கூடாது. அது கடைசி வரை பாதுகாக்க வேண்டும், கடைசி வரை உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்க வேண்டும். அந்த ஐக்கியம் உலகம் என்ன செய்யாது, அந்த தெய்வீக மகிழ்ச்சியை தராது. ஆனால் அந்த தெய்வீக சந்தோஷமும் அந்த மகிழ்ச்சியும் சமாதானம் யார் தர முடியும் என்று சொன்னால் இயேசு ஒருவர். அதனால தான் இயேசு சொன்னார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்கள் மத்தியில வைத்து போகிறேன் என்று சொன்னார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். அதனால ஆண்டவர் உங்களை கைவிடவில்லை.
ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாக வைக்க விரும்புகிறார். உங்களை கிரீடமாக வைக்க விரும்புகிறார். உங்களை மகிமைப்படுத்த விரும்புகிறார். அதனால இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்ட தேவ ஜனமே, தேவ பிள்ளைகள், உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தில் ஆனாலும் சரி, போராட்டங்கள் ஆனாலும் சரி, வாழ்க்கையில வரும் பொழுதும் எப்பொழுது நீங்க ஒன்னே ஒன்று ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இயேசு என்னை கைவிடவில்லை, நான் அவரோடு இருக்கிறேன், அவர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிப்பீர்களானால் பின்மாற்றம் அடையாதபடிக்கு, ஆண்டவரை விட்டு தூர போகாதபடிக்கு நீங்கள் இயேசுவோடு இருக்கும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. கைவிட மாட்டாரு. அவர் மகிமைப்படுத்த போகிறார். அவர் கைவிட மாட்டாரு. உங்களை கிரீடமாக மாற்றப் போகிறார். அவர் கைவிட மாட்டாரு. நிச்சயம் ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாக வைக்க போகிறார். உங்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியாக வைக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக வைக்க போகிறார் என்று உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு அநேகருடைய சிந்தனையிலும் அநேகருடைய உள்ளம் ஒண்ணு புலம்பிக் கொண்டு இருக்கிற காரணம், இயேசு என்னை கைவிட்டுட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார்னு சொல்லி அநேகர் ஏதோ ஒண்ணு பேசிக் கொண்டு இருக்கிறாங்க. அப்படி நீங்க நினைக்காதீங்க, பேசாதீங்க. இயேசு கைவிடவில்லை. மனிதர்கள் கைவிடுவாருங்க, ஆனால் கர்த்தர் கைவிட மாட்டார். அவருடைய தாங்குவார், அவர் ஏந்துவார், அவர் சுமப்பார், கடைசி பரியந்தம் உங்களை நடத்துவார். நிச்சயம் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவீங்க. பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் தங்கி இருக்கட்டும் ஆண்டவர். நீ நல்லவர், மகிமையான தேவன் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறீங்க அப்பா. நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்கிற அந்த வார்த்தையின்படி ஹல்லேலூயா ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அடையாளங்களை செய்யுங்க அப்பா. துக்கத்தோடும் கைவிடப்பட்ட நிலைமையிலோடும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபையும் உம்முடைய சந்தோஷம் உம்முடைய மகிழ்ச்சி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நீ நீ மகிமைப்படுத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. கிரீடமாக வைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. மகிழ்ச்சியாக வைத்ததற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.